வணக்கம், welcome to Selva's Diary. செலிபிரிட்டிஸ்ல zero haters அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியான பேருக்கு தான் இருக்கும். உதாரணத்துக்கு சச்சின் டெண்டுல்கர், அப்துல் கலாம், இந்த மாதிரி மிகவும் குறைந்த அளவான ஆட்களுக்கு மட்டும்தான் ஜீரோ ஹேட்டர்ஸ் இருப்பாங்க. அதுல ஒரு ஆள் தான் நம்மளுடைய இசை புயல் ஏஆர் ரஹ்மான். தமிழ்நாட்டில இருந்து நார்த் இந்தியாவுக்கு, நார்த் இந்தியாவில இருந்து ஹாலிவுட்டுக்குன்னு சொல்லிட்டு தமிழக இசையை, இந்திய இசையை உலகத்துக்கே எடுத்துட்டு போய் நமக்கு 2 ஆஸ்கார் அவார்டு வாங்கி கொடுத்தவர் தான் இந்த கடவுளின் குழந்தை ஏஆர் ரஹ்மான். பட் அவரோட ஃபேமிலி லைஃப்ல சின்ன ஒரு செட்பேக். நேற்று அவங்களோட ஒய்ஃப் சைரா பானு அவர்கள் தன்னுடைய லாயர் வழியா தான் ஏஆர் ரஹ்மானா பிரியறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக போறதுக்கு முன்னாடி ஏஆர் ரஹ்மானோட ஃபேமிலியை பத்தி ஒரு பார்ப்போம். ஏஆர் ரஹ்மானோட ஒய்ஃப் பேர் வந்து சைரா பானு. அவங்க வயசு 51. அவங்களுடைய ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஆப்கானிஸ்தான். அவங்களுடைய ஆன்செஸ்டர்ஸ்லாம் வந்து ஆப்கானிஸ்தான். அங்கிருந்து ஒரு பல தலைமுறைக்கு முன்னாடி வந்து குஜராத்ல செட்டில் ஆகி கொஞ்சம் நல்லா வெல்த்தியா இருக்கிற ஃபேமிலி தான். அவங்களுடைய அக்கா சைரா பானுவோட அக்கா தான் வந்து நம்முடைய புது புது அர்த்தங்கள் ரகுமான் இருக்கார்ல, அவங்களோட ஒய்ஃப் மெஹருநிஷா. ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸ். இவங்களுக்கு 3 குழந்தைங்க இருக்கு. கத்தீஜா, இவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அடுத்து ரஹீமா, அடுத்து அமீன். நம்மள நிறைய பேர் இது வந்து ரூமர் கூட நினைச்சிருப்போம். ஏன் அப்படின்னா ஏஆர் ரஹ்மான், சைரா பானு இவங்களுடைய ரிலேஷன்ஷிப் பத்தி நெகட்டிவா எந்த இடத்துலயுமே கேள்விப்பட்டதே இல்லை. இந்த யூடியூப்ல கூட நிறைய காசிப் சேனல்ஸ் இருக்கு, அதுல எதுவும் இந்த மாதிரி கேள்விப்பட்டது இல்லை. அப்புறம் இந்த வாரமலர், இந்த மாதிரி நிறைய துணுக்குகள் எழுதக்கூடிய பத்திரிகையில கூட இவங்களுடைய உறவை பத்தி, இவங்களுடைய ரிலேஷன்ஷிப் பத்தி எந்த ஒரு நெகட்டிவான ஒரு கமெண்ட்டும் வந்ததில்லை. அடுத்து ஏஆர் ரஹ்மான் வந்து ஒரு லெஜெண்ட். லெஜெண்ட் மட்டும் இல்லை, ஒரு பெரிய ஜென்டில்மேன், ரொம்ப ஒரு சாஃப்ட் ஸ்போக்கன், ரொம்ப ஒரு கிளீனான இமேஜ் இருக்கிற ஒரு ஆள். சினி இண்டஸ்ட்ரியில இத்தனை வருஷமா இருந்தாலும் ரொம்ப கிளீனான இமேஜ் இருக்கிறவங்க ரொம்ப கம்மியான பேர். அதுல ஒரு ஆள் வந்து நம்ம ஏஆர் ரஹ்மான். அது மட்டும் இல்லாம ரொம்ப சென்சிபிளா பேசக்கூடிய ஆள். ஏதாவது பேட்டியில எல்லாம் பார்த்துருப்போம், பயங்கர சென்சிபிளா பேசுவாரு. இவர் எப்படி ஒருத்தவங்களுக்கு பிடிக்காம போய் டைவர்ஸ் அங்கிற லெவலுக்கு வருவாங்க அப்படின்னு நமக்குலாம் தோணிருக்கும். அடுத்து இஸ்லாம் சமூகத்துல மற்ற சமூகங்களை விட கொஞ்சம் ஃபேமிலி வேல்யூஸ் கொஞ்சம் ஜாஸ்தின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஹஸ்பண்ட் என்ன பண்ணாலும் இல்லை ஒய்ஃப் என்ன பண்ணாலும் முடிந்த அளவு அதெல்லாம் ஃபேமிலிக்காக தாங்கிக்கிட்டு குடும்பத்துக்காகவே தன்னை வருத்திக்கிட்டு உழைக்கிறவங்க தான் இஸ்லாம் சமூகத்துல ஜாஸ்தி அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு நிறைய இஸ்லாம் நண்பர்கள் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நினைச்சேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் ஒரு ரீசெண்டாக ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி அவங்களுடைய எல்டர் டாட்டருக்கு மேரேஜ் ஆச்சு. ஸோ இப்போ இந்த பேரன் பேத்தி எடுக்க போகிற வயசுல எப்படி டைவர்ஸ், அதெல்லாம் சான்ஸே இல்லை, இதெல்லாம் சும்மா ஏதாவது ரூமராக இருக்கும் அப்படி தான் நான் நினச்சேன். பட் கொஞ்சம் கூகுள் பண்ணி பார்த்தா தான் தெரிஞ்சு, இல்லை அது உண்மையிலேயே அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க அப்படின்னு தெரிய வந்து. பொதுவாக சினி இண்டஸ்ட்ரியில டைவர்ஸுக்கு மெயினாக எது ரீசனாக இருக்கும் அப்படின்னா இன்ஃபிடிலிட்டி, நம்பிக்கை துரோகம். இன்னும் கொஞ்சம் ப்ரெசைஸாக சொல்லணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர். தினத்தந்தியோட பாஷையில் சொல்லணும் அப்படின்னா கள்ள தொடர்பு. நம்ம தனுஷ், ஜிவி பிரகாஷ், இல்லை நம்ம உலகநாயகன் இவங்களோட டைவர்ஸ் நியூஸ்லாம் வர்றப்போ எனக்கு தோணி இருக்கு, சரி ஓகே இந்த இன்ஃபிடிலிட்டி தான் இதுக்கெல்லாம் காரணமாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தோணியிருக்கு. நம்ம ஏஆர் ரஹ்மான் கேஸில் இது ரீசனாக இருக்குமோ, இல்லைன்னா வேறு ஏதாவது ஃபினான்ஷியல் இஷ்யூவாக இருக்குமோ அப்படின்னு ஃபர்ஸ்ட் தோணுச்சு. பட் அதுக்கப்புறம் தான் நம்ம யோசிச்சு பார்த்தா இது அவங்களோட ஓன் லைஃப். இதில் அவங்க என்ன பெயின் கோத்ரூ பண்ணாங்க, என்ன ஸ்ட்ரகிள் கோத்ரூ பண்ணாங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு லார்டு மாதிரி, கருத்து கந்தசாமி மாதிரி போய் இதில் நம்ம ஒப்பீனியன் சொல்கிறது வந்து தப்பு அப்படின்னு எனக்கு உரைச்சிச்சு. ஸோ இப்போ நம்ம அதை பற்றி பேச போகிறது இல்லை. பட் பொதுவாக இந்த மாதிரி ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப், கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 வருஷமான இந்த மாதிரியான உறவுல ஏன் முறிவு ஏற்படுது அப்படின்னு இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு நீண்ட கால உறவுக்கு பிறகு, உதாரணத்துக்கு ஒரு 15 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் இந்த மாதிரியான இத்தனை ஆண்டுகால உறவுக்கு பிறகு வாங்குற டைவர்ஸ்க்கு பேர் வந்து கிரே டிவோர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நரைமுடி வந்த பிறகு கிரே ஹேர் வந்ததுக்கப்புறம் வாங்குற டைவர்ஸ்னால இதுக்கு பேர் வந்து கிரே டிவோர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு பில் கேட்ஸ், அவங்க ஒய்ஃப் மெலினா பிரெஞ்ச், இவங்க வந்து இதே மாதிரி கிட்டத்தட்ட வந்து ஒரு 29 வருஷம் கழிச்சு தான் டிவோர்ஸ் வாங்கினாங்க. இந்த மாதிரியான டிவோர்ஸுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு கேஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு பெண் இருக்காங்க, கல்யாணம் முடிஞ்சு ஒரு ஃபேமிலி லைஃப்ல என்டர் ஆகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க எவ்வளவு பெரிய பணக்காரங்களா, இல்லை எவ்வளவு பெரிய செலிபிரிட்டியா, இல்லை எப்படிப்பட்ட பெண்ணா இருந்தாலும் அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா, கணவர் தன்னோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நம்ம கணவரோட ஊர் சுற்றணும், நல்லா ஜாலியாக பேசணும், நம்ம வந்து இயர்லி ஒன்ஸ் இல்லைன்னா இயர்லி ட்வைஸ் எங்கேயாவது நம்ம வந்து டூர் போகணும், இப்படி தான் அவங்களுடைய எண்ணம் இருக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி கணவன் வந்து வேற ஏதாவதுலேயே வந்து பயங்கர என்கேஜாக இருந்தா, உதாரணத்துக்கு பயங்கர பிஸ்னஸ் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுனாலோ, இல்லை வேற ஏதாவது ஒரு மியூசிக்கு இல்லை ஆர்ட்டு இந்த மாதிரி அதுலேயே ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஃபேமிலிக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் வரும். என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கப்பயே குழந்தை பிறந்துடும். அதுக்கப்புறம் அந்த குழந்தை மேலதான் அதிகமான கவனம் செலுத்தி குழந்தையை வளர்க்க ஆரம்பிப்பாங்க. குழந்தையை வளர்க்கணும், அதுக்கப்புறம் ஃபேமிலி ஸ்டேட்டஸ், அப்புறம் சொசைட்டிக்காக அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து அப்படியே அடுத்த ஒரு 15-20 வருஷம் அப்படியே ஓடும். ஓடுனதுக்கப்புறம் குழந்தை வந்து காலேஜ் போகிற வயசோ இல்லைன்னா குழந்தைய வந்து நம்ம வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குற வயசோ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் பார்த்தோம்னா வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. மகனோ மகளோ மேரேஜ் ஆகி போயிருப்பாங்க, இல்லைன்னா காலேஜுக்கு போயிருப்பாங்க, ஹாஸ்டலில் போய் படிக்க போயிருப்பாங்க. ஹஸ்பண்ட் வந்து பிஸ்னஸ் பிஸ்னஸ் இல்லைன்னா வேற எங்கேயாவது சொல்லி அலைஞ்சிக்கிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி சமயத்தில் அவங்க வந்து ஒரு எம்டியா ஃபீல் பண்ணுவாங்க. வீட்டில் யாரையும் இருக்க மாட்டாங்க, இவங்க ஒன்றும் தனியாக இருப்பாங்க, எல்லாமே இருக்கும், பணம் இருக்கும், வீடு பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும், எல்லாமே இருக்கும். பட் ஆனால் ஆட்கள் பேசுறதுக்கு ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப எம்டியா ஃபீல் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் வந்து எம்டி நெஸ்ட் சிண்ட்ரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த எம்டி நெஸ்ட் சிண்ட்ரம் சமயத்தில் அவங்க வந்து பயங்கரமா யோசிக்க ஆரம்பிச்சிடறாங்க. எப்படி அப்படின்னா, என்னடா நமக்கு வயசு இப்போ 49 50 ஆயிடுச்சு, இப்போயே நமக்கு வந்து லைட்டா பிபி ப்ரெஷர்லாம் ஆரம்பிச்சிருச்சு, பயங்கரமா முடியெல்லாம் நரைக்க ஆரம்பிச்சிருச்சு, பட் நம்ம லைஃபே என்ஜாய் பண்ணலையே அப்படின்னு அவங்களுக்கு வந்து தோண ஆரம்பிச்சிருது.
இன்னும் ஒரு 7-8 வருஷம் போனால் முட்டி வலி முதுகு வலின்னு வந்துடும், நம்ம எங்கேயும் போக முடியாது, லைஃப்பை நம்ம என்ஜாயே பண்ணலையே, நம்ம இதுவரை என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு அவங்களுக்கு வந்து தோண ஆரம்பிச்சிருது. நமக்குன்னு ஒரு ட்ரீம் இருந்துச்சு, நம்ம அதெல்லாம் சுத்தமாக கண்டுக்காம ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் இருந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து குழந்தை, குழந்தையோட படிப்பு, குழந்தையோட ஹெல்த்து, இப்படியே அவங்கள பார்த்துக்கிட்டு நமக்குன்னு இருந்த ஒரு லைஃப்பை, நம்மளோட ட்ரீமை நம்ம சுத்தமாக கண்டுக்காம விட்டோமே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு பயங்கரமாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. இதுக்கு பேர் வந்து போஸ்ட் மிட் லைஃப் அவேக்கனிங் அப்படின்னு சொல்கிறாங்க. போதும், இதுவரை மற்றவங்களுக்காக வாழ்ந்தது போதும், இனிமேல் நம்ம நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம லைஃப்பை லீட் பண்ணுவோம் அப்படின்னு அவங்களுக்கு தோண ஆரம்பிக்குது. சரி, இனிமேலாவது நம்ம நம்மளுடைய பர்சனல் ஃபிட்னஸ், பர்சனல் ஹாப்பினஸை நோக்கி தேடி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து டிவோர்ஸ் கேட்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. பர்சனல் ஹாப்பினஸ் அப்படின்னா ஒன்றும் ரொம்ப பெரிய அளவுலாம் யோசிக்க தேவையில்லை. சில பேருக்கு வந்து டெய்லி வீட்டில் 3 வேளை சமைச்சிக்கிட்டு, இருக்கிற 7-8 பேரோட துணியெல்லாம் துவைச்சிக்கிட்டு, அப்புறம் வீட்டில் இருக்கிற ஒரு வயசான பெரியவங்களுக்கு வந்து எல்லா பணிவிடையும் பண்ணிக்கிட்டு, ஹாஸ்பிட்டல், மருந்து மாத்திரை, இந்த மாதிரி வந்து ஒரு அலையிற ஒரு தலைவலியான ஒரு என்வாயன்மெண்ட்லேருந்து வெளியே வந்தாலே ஒரு பயங்கர ஹாப்பினஸாக இருக்கும். சில பேருக்கு வந்து ஒரு மோசமான ஒரு ஹஸ்பண்ட், மோசமான ஒரு ஒய்ஃப், இந்த மாதிரி ஒரு டாக்ஸிக் என்வாயன்மெண்ட்லேருந்து வந்தாலே வந்து ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கும். இதே மாதிரி பல பேருக்கு வந்து அவங்களுடைய ஓன் ட்ரீமை வந்து சேஸ் பண்ணுறதுக்காகவும் அவங்க வந்து வெளியே வருவாங்க. போதும், இத்தனை வயசாயிடுச்சு, நமக்கு வந்து சின்ன வயசுல இருந்து ஒரு ட்ரீம் இருந்துச்சு. சில பேருக்கு உதாரணமாக வந்து ஒரு அவங்களுடைய ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டை பொறுத்து ஒரு சில ட்ரீம்ஸ் இருந்துக்கலாம். சில பேருக்கு வந்து டெய்லரிங் ஷாப் வைக்கலாம் அப்படின்னு இருந்துக்கலாம். சில பேருக்கு வந்து ஒரு பொட்டிக் ஷாப் வைக்கணும், ஒரு யோகா ஸ்டுடியோ வைக்கணும், இல்லைன்னா வந்து ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு நிறைய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ட்ரீம்ஸ் இருந்திருக்கும். இத்தனை வருஷமா அதை மறந்து குடும்பம் குட்டி இப்படியே தெரிஞ்சிட்டோம், போதும், இனிமேல் நம்ம வந்து வெளியே வந்து நம்மளோட ட்ரீம்ஸை அச்சீவ் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. இதற்கான விதையை அவங்க ஆல்ரெடி அவங்களுடைய ஹஸ்பண்ட்டையோ இல்லை இன்லாஸ்டையோ பேசியிருப்பாங்க. பட் அதுக்கு எந்த வித வாய்ப்பும் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல தான் கடைசி ஆயுதமா இந்த மாதிரி கிரே டிவோர்ஸ் வாங்கிட்டு வெளியே வரக்கூடிய நிலைமை வருது. பட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அப்படி கிடையாது. அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஹஸ்பண்டோட சந்தோஷம் வேற, என்னோட சந்தோஷம் வேற. ஹஸ்பண்டோட வெற்றிங்கிறது தனி, என்னோட வெற்றிங்கிறது தனி. இதுல அவங்க பயங்கர கிளியரா இருக்காங்க. ஹஸ்பண்டுக்கு பிடிச்சது தான் எனக்கு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, எனக்கு பிடிச்சது தான் ஹஸ்பண்டுக்கு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. உதாரணத்துக்கு இப்போ வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து காஃபி பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன், ஒய்ஃபுக்கு வந்து டீ பிடிக்கும் அப்படின்னா, சரி ஹஸ்பண்டுக்காக ஃபுல்லாக காஃபி தான் போடுவோம் அப்படி கிடையாது. உனக்கு காஃபி வேணா காஃபி போட்டுக்கோ, எனக்கு டீ வேணா நான் டீ போட்டுக்கிறேன், இல்லையா காலைல காஃபி போடுவோம், இல்லை ஈவினிங் நான் டீ போட்டுக்கிறோம். இந்த மாதிரி அவங்களும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இப்போ இருக்கிற ஒரு ஜென்ரேஷன் வந்து வருது. அதுதான் ரொம்ப நல்லது. கணவனே கண்கண்ட தெய்வம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து போன ஜென்ரேஷன்ல இருந்தது. அதெல்லாம் வந்து நம்மளுடைய அம்மா அப்பா ஜென்ரேஷன்ல தான். இப்பெல்லாம் அப்படி கிடையாது, அதுக்கான அவசியமும் கிடையாது.
இப்போ என்னோட சித்தப்பா ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து காலைல எந்திரிச்ச உடனே ஒரு 45 மினிட்ஸ் யோகா பண்ணுவாப்புல. அதுக்கப்புறம் ஜாகிங் போயிட்டு வருவார். அவங்களுக்கு தேவையான எல்லா ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி வைக்கிறது, அவங்களுக்கு தேவையான காஃபி போட்டு வைக்கிறது, இஞ்சி டீ போட்டு வைக்கிறது அப்படின்னு அவங்களுக்கு தேவையான எல்லா பணிகளையும் என்னோட சித்தி தான் பார்ப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 60 வயசுல கிட்டத்தட்ட ஒரு 45 வயசு ஆள் மாதிரி பயங்கர ஜம்முன்னு இருப்பார் என்னோட சித்தப்பா. பட் என்னோட சித்தி வந்து 55 வயசுல கிட்டத்தட்ட ஒரு 70 வயசு பாட்டி மாதிரி இருப்பாங்க. இப்படி இருக்குன்னு அவசியம் இல்லை. இன்னொருத்தருக்காக தன்னோட உடலை அப்படியே வருத்திக்கிட்டு அவங்களுக்காகவே மெழுகுவர்த்தியா கரையணும்னு அவசியம் இல்லை. மேபி போன ஜென்ரேஷன்ல இருக்கலாம், பட் இப்போ அப்படி அவசியம் இல்லை. அவங்கவுங்க உடம்ப, அவங்களுடைய ட்ரீம்ஸை, அவங்களுடைய வெற்றி தோல்வியை அவங்கவுங்க பார்த்துக்கிறது தான் கரெக்ட். மேரேஜ்ங்கிறது kind of a life partner மாதிரி தான். இது வந்து ஹஸ்பண்டுக்கும் சரி ஒய்ஃபுக்கும் சரி. இப்போ இந்த ஜென்ரேஷன்ல இருக்கிற பொண்ணுங்க இதுல பயங்கர தெளிவா இருக்காங்க, இப்படிதான் இருக்கணும். பட் இதை கொஞ்சம் லேட்டா ரியலைஸ் பண்றவங்க, பட் அவங்களுக்குன்னு ஒரு ஃபினான்சியல் பேக்ரவுண்ட் இருந்துச்சுன்னா சரி போதும், நம்ம வந்து விலகிக்கலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து கிரே டிவோர்ஸ் வாங்கிட்டு வராங்க அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். இறுதியா ஏஆர் ரஹ்மானுக்கும் அவங்களுடைய மனைவி சைரா பானுக்கும் அவங்களுடைய வாழ்வின் அடுத்த கட்டம் ரொம்ப சந்தோஷமா வெற்றிகரமா அமையணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஆண்டவனை, இறைவனை, அல்லாவை பிரார்த்திக்கிறேன். நன்றி.